Welcome to Rithi magic. Hello குட்டீஸ், திருக்குறள் படிக்கலாமா? வாங்க. திருக்குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உலற்றே உலகு. பொருள்: அகர எழுத்து முந்தில் வருது. அதே மாதிரி பகவான் அவரும் ஆதி முதல்ல வராரு. அதனால அகர வரிசையை பெருமைப்படுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உலற்றே உலகு. அதனால ஃபர்ஸ்ட் எழுத்தை பெருமைப்படுத்துறதுக்காக, கடவுளை வணங்குறதுக்காகவும் இந்த திருக்குறளை எழுதியிருக்காரு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உலற்றே உலகு. எழுதி யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. இதன் பொருள்: காக்க வேண்டிய எல்லாத்தையும் காத்தா கூட உன்னோட நாவை காத்து பேசணும், அடக்கி பேசணும். கரெக்டாக எதை சொல்லணுமோ அதை மட்டும்தான் பேசணும். அதனால தப்பு உன்னோடதை மட்டும் இருக்கும். நீ என்ன பேசணுங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். உன்னோட வார்த்தைகள் உனக்கு எஜமானா இருக்கக்கூடாது, நீ தான் அதுக்கு எஜமானா இருக்கணும். ஒருத்தரை கஷ்டப்படுற மாதிரி துன்பப்படுற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி பேசினா அதுக்குரிய பலன்கள் எல்லாத்தையும் நம்ம தான் அனுபவிக்கணும். மேடை பேச்சுக்கு மட்டும் கட்டுப்பாடு கிடையாது, வாழ்க்கைக்கும் உண்டு. இன்னொரு தடவை குறளை பார்ப்போமா? யாகாவராயினும் நாகாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுக்கு பொருள் என்னன்னு பார்ப்போமா? கற்க வேண்டியதை கற்பிலே இல்லாம நம்ம கத்துக்கணும். கத்ததுக்கு அப்புறம் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம நடந்துக்கணும். நன்கு படித்து அறிந்த பிறகும் நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு தலகணத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி இருக்கவே கூடாது. அதே மாதிரி எது சரி எது தப்புன்னு நமக்கு நல்லா தெரியும். அதுக்கு தகுந்தாப்புல புரிஞ்சு நடந்துக்கணும். அதை டிசைட் நம்ம தான் பண்ணணும் இல்லையா? அதுக்கு தகுந்தாப்புல அறிவும் நமக்கு வேணும். அந்த அறிவை நமக்கு தரது தான் கல்வி. இது மேடை பேச்சுக்கும் அல்ல, வாழ்க்கைக்கும் ஆகும். திரும்பவும் திருக்குறள் பார்ப்போமா? கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இதோட பொருள் பார்க்கலாமா? வாங்க.
தேவநேய பாவாணர் அவரோட உரையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு உணவு சமைக்கப்படுறவர்கள் அது அவங்களுக்கும் மாலையாகுமா. அந்த மாதிரி ஒரு பாடலை பாடியவர் அந்த பாடலை பாடியவருக்கு மட்டும் இல்லாமல் அது எல்லாத்துக்கும் பயன் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. கடவுளுக்கு நம்ம அணிவிக்கிற மாலை மாதிரி, அதாவது கடவுளுக்கு அது போய் சேருது, ஆனால் பார்க்கிறவர் கண்ணுக்கு அது விருந்தாக மாறுது. அந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம பயன்படுத்தும் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பார்த்து கவனமாக செலவு செய்யணும் சொற்களை. திரும்பி திருக்குறளை பார்ப்போமா? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவம். சுட்ட புண் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இதோட பொருள் விளக்கம் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு காயம், தீ காயம் பட்டால் கூட நமக்கு ஈஸியாக கொஞ்ச நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிடும். ஆனால் ஒருத்தர் யூஸ் பண்ணுற வார்த்தையை நம்ம யோசித்து பார்த்து அந்த வடுவை நம்ம ஆட விடுறதே கிடையாது. நம்மளையும் புண்படுத்தி அவங்க சொன்னவங்களையும் நம்ம தப்பாகவே எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஒருத்தருக்கு யூஸ் பண்ணுற வேர்டை நிதானமாக யோசித்து அடுத்தாள் மனசு புண்படாத அளவுக்கு யூஸ் பண்ணணும். ஓகேவா? மேடையில் மட்டும் இல்லை, வீட்லேயும் டீசெண்டாக பேசணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். திருப்பி திருக்குறளை பார்ப்போமா? தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இதை எழுதினவர் யார் தெரியுமா? Thiruvalluvar. Thiruvalluvar. Thank you guys. Please subscribe.